மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை எடுத்து நடத்துவது தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகத்தின் அதிகார வரம்பில் இல்லை என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், இப்ப மாஞ்சோலை தேயிலை தோட்டம் தொடர்பா TAN TEA கைவிரித்து விட்டதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது, இது பற்றி விரிவா.
நிச்சயமா பூர்ணிமா, நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ளது மாஞ்சோலை பகுதியாகும். இந்த மாஞ்சோலை பகுதி மட்டுமில்லாமல் நாலுமுக்கு, ஊத்து, குதிரை வெட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மாஞ்சோலை பாம்பே PPTC company மூலமாக சுமார் 8373 ஏக்கர் நிலங்கள்ல தேயிலை தோட்டம் என்பது செயல்பட்டு வருகிறது. இந்த தேயிலை தோட்டம் என்பது கடந்த 99 ஆண்டுகளாக சிங்கம்பட்டி ஜமீன்டம் அவர் குத்தகை தரப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இந்த இடங்கள் அனைத்துமே தற்போது தமிழக அரசிடம் ஒப்படைக்க உச்ச நீதிமன்றம் தங்கள் அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட அங்கு ஒரு 2000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார்கள். ஏனென்றால் அவர்களோட வாழ்வாதாரமே தேயிலை தோட்டத்தில் தேயிலைகளை பறிப்பதுதான். ஆனால் அந்த வாழ்வாதாரத்தை விட்டு நாங்கள் வெளியே வர முடியாது என தொடர்ந்து தங்களுடைய அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தொடர்ந்து தங்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழ்நாடு தேயிலை தோட்ட நிர்வாக இயக்குநருக்கு தாழைத்து பகுதியைச் சேர்ந்த முத்துராமன் என்பவர் ஒரு மனுவை வழங்கியுள்ளார். இந்த மனுவின் மூலமாக கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நேரடியாக தேயிலை பறிக்கக்கூடிய தொழிலாளர்கள் ஒரு மறுவாழ்வு கிடைக்கும் வேண்டும், அவர்களுடைய மறுவாழ்விற்காக நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என எழுதியிருந்தார். இந்த நிலையில் தமிழ்நாடு தேயிலை தோட்ட நிர்வாக இயக்குனர் அளித்துள்ள பதில் முத்துராமனுக்கு மனுவில் குறிப்பிட்டுள்ளது தேயிலை தோட்டங்கள் தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகத்தை எடுத்து நடத்துவது என்ற கோரிக்கை தமிழக தேயிலை தோட்ட கழகத்திற்கு அதிகார வரம்பிற்கு உட்பட்டது அல்ல என பதில் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த பதிலின் மூலமாக தமிழக அரசு ஒன்றுதான் இது குறித்து ஆலோசனை நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகம் என்பது அறிவுறுத்த முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இவர்கள் ஏற்கனவே TAN TEA தங்களுடைய இந்த தேயிலை தோட்டத்தை எடுத்து நடத்தப்பட வேண்டும். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள்தோறும் 450 ரூபாய் கூலியாக தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுவது போல அரசே ஏற்று நடத்தி தங்களுக்கான அது கூலியை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் மற்றும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் தங்கள் கோரிக்கையாக வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் அந்த தமிழக அரசும் தற்போது அந்த தமிழ்நாடு தேயிலை தோட்ட நிர்வாக இயக்குனரும் கைவிரித்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவருடைய வாழ்வாதாரமே நேரடியாக அந்த மலையிலிருந்து இறங்கி தங்களுக்கான வாழ்வாதாரம் கீழ்ப்பகுதியில் கிடைக்காது. ஆகவே தங்கள் மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு, குதிரை வெட்டி ஆகிய பகுதிகளில் நாங்கள் இதே இடங்களில் தாங்கள் இருந்து தங்கள் தேயிலை தோட்டத்திலேயே நாங்கள் பணிபுரிந்து வருவோம் என தெரிவித்துள்ளார்கள். இவர்களுக்காக மதுரை உயர்நீதிமன்றமும் தங்களுக்கு ஆதரவை வந்து தெரிவித்துள்ளது. ஏனென்றால் இவருடைய வாழ்வாதாரம் இல்லாமல் இவர்கள் மலையிலிருந்து இறக்கக்கூடாது என தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் TAN TEA நிர்வாக இயக்குநரின் விளக்கம் வந்து மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பூர்ணிமா,
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி செல்வராஜ்.